Hello friends, I Prithiv Sethu. இது வரைக்கும் Prithiv Sethu channel subscribe பண்ணலைன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. என்னென்னா, பிளாட்ஃபாரத்தில் கடை போடுறது, அந்த மாதிரி ஆக்கிரமிப்பு செஞ்ச ஆட்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் அந்த வார்டு கவுன்சிலரு அல்லது அந்த அதிகாரிகள் இவங்களை தான் நான் பதவி விட்டு தூக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அது நிச்சயமாக பாராட்ட வேண்டிய விஷயம். ஏன்னா இந்த ஆக்கிரமிப்புகள் வந்து நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு தொடர்பு இல்லாமல் இருக்காது, அதிகாரிகளுக்கு தெரியாமல் இருக்காது, போலீஸ்காரங்களுக்கும் தெரியாமல் இது நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அவங்க சொன்னதில் வந்து 100க்கு 100 உண்மை. இதுபோல் நடந்ததுன்னு சொன்னால் நான் வந்து கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன் அப்படின்னு சொல்லி மம்தா பானர்ஜி சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஏற்கனவே இங்கே நம்ம ஊரில் ஜெயலலிதா எப்படியோ அதே மாதிரி தான் அங்கே வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அத்தனை வருஷமாக இருந்த இவங்களெல்லாம் கவுத்திட்டு இவங்க வந்தாங்க, ஆட்சிக்கு வந்தாங்க. கம்யூனிஸ்டையா, ஆமாம், கம்யூனிஸ்ட்டை கவுத்திட்டு ஆட்சிக்கு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது அதுபோல் இங்கே ஸ்டாலின் அதுபோல் செய்வாரா? ஏன்னா ஸ்டாலின் வந்து குறிப்பாக வந்து பூந்தமல்லி, அயனாவரம், வில்லிவாக்கம் இந்த இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆக்கிரமிப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. அந்த இடத்துல வயசானவங்க நடந்து போகிறதுக்கே பயங்கரமான ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. பயந்து பயந்து தான் பண்ணுறாங்க. ஏன்னா நடைபாதை இருந்ததுன்னு சொன்னால் அவங்க சேஃபாக போவாங்க. டிராஃபிக் அதிகமாக இருக்கிற ரோட்டில் போக முடியாத அளவுக்கு கடைகளை கொண்டு வந்து பிளாட்ஃபாரத்தில் வச்சா வேறு வழி இல்லை, ரோட்டில் தான் நடந்தாகணும். ரோட்டில் நடக்கும்போது என்ன ஆகுது, இந்த வாகனங்கள் கண்ணை மூடிட்டு வராங்கங்கிறது நமக்கு தெரியும். லாரிகள் ஆகட்டும், ஆட்டோ ஆகட்டும், டூ வீலர்ஸு, அதுவும் சின்ன பசங்க ஓட்டுற டூ வீலர்ஸில் பாதுகாப்பே இல்லை. லைசன்ஸ் இல்லாமலே ஸ்டூடெண்ட்ஸே வண்டியை ஓட்டிகிட்டு வராங்க. நம்ம பார்த்தோம், ராத்திரி நேரத்தில் தண்ணி அடிச்சுட்டு கார் ஓட்டி பிளாட்ஃபார்மில் ஓரமாக படுத்திருந்தவங்க மேலே வண்டி ஏற்றிட்டு போகிறதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மம்தா பானர்ஜி சொல்கிறது 100க்கு 100 உண்மை. ஏதாவது அசம்பாவிதம் நடக்கிறதுக்கு முந்தி தமிழக அரசு இதில் வந்து செயல்பட்டாங்கன்னா நல்லது. அப்படி இல்லைன்னா அப்புறமா 10 பேர் 20 பேர் இறந்ததுக்கப்புறமா இந்த கள்ளக்குறிச்சியில் சாவு கள்ளச்சாராயம் குடித்து செத்த போல தான் 10 லட்சம் கொடுக்க வேண்டியிருக்கும். அதை பற்றி இந்த அரசாங்கத்துக்கு கவலை இல்லை. 10 லட்சம் இல்லை 20 லட்சம் கூட கொடுக்க தயாராக தான் இருக்கிறாங்க. ஆனால் இரும்பு கரம் கொண்டு ஒரு தவறு நடக்குன்னா அதை அடக்கிறதுக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தைரியமாக ஜெயலலிதா இருந்தாங்க இல்லையா, இப்போ மம்தா பானர்ஜி அது போல் தான் செயல்படுறாங்க. அதுபோல் செயல்பட்டால் தான் ஸ்டாலினுக்கு நல்ல பேர் கிடைக்கும். அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா நடைபாதை வந்து அவ்வளோ முக்கியம் வயசானவங்களுக்கு, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு. அதில் தான் அவங்க போனால் தான் அவங்களுக்கு சேஃப்டி. இன்றைக்கி இருக்கிற டிராஃபிக் ஜாமில் டிராஃபிக் எக்கச்சக்கமாக வளர்ந்து போச்சு. நிறைய எங்கே பார்த்தாலும் டூ வீலர் உற்பத்தி வந்து பெருகிக்கிட்டே இருக்குது. இப்போ எலக்ட்ரிக் ஸ்கூட்ரு வேறு வந்துருச்சு, எல்லோரும் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் இதில் தண்ணி லாரி வேறு ரோட்டில் ஓடுது, தறிகெட்டு போய் ஓடிக்கிட்டு இருக்குது. இதில் சேஃப்டியாக வரணும்னு சொன்னால் இவங்க வந்து நடைபாதையில் நடந்து போனால் மட்டும்தான் பெண்களும் சரி, குழந்தைங்களும் சரி, வயதான முதியோர்களும் சரி, ஏன் ஆண்களும் கூட சரி, சேஃபாக வீடு போய் சேர முடியும் அல்லது கடத்தருக்கு வர முடியும். இதில் வந்து சுணக்கம் பண்ணிக்கிட்டு இருந்தோன்னு வைங்க, இது போலீஸ்காரங்களுக்கு தெரியாமல் இருக்காது, அரசியல்வாதிகளுக்கு தெரியாமல் இருக்காது, அந்த வார்டு கவுன்சிலருக்கு தெரியாமல் இருக்காது. அதனால் இதை உடனடியாக ஸ்டாலின் வந்து என்ன செய்யணும், இதை தடங்கல் பண்ணணும். இந்த மாதிரி நடந்ததுன்னா நான் மம்தா பானர்ஜி சொன்ன மாதிரி கவுன்சிலர் தான் கேள்வி கேட்பேன், அவரை அவருக்கு தண்டனை கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னால் நல்லதாக இருக்கும். இது வந்து கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் ரொம்ப அதிகமான ஆன பிறகு முடிச்சுக்கிறத விட இப்போவே முடிச்சுக்கிட்டாங்கன்னா நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தானா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.